கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை. ஒன்றிய அளவில் மலிவான அரசியல் ஆதாயங்களுக்காக மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மக்களிடையே வேற்றுமையை விதைத்து அதில் குளிர்காய நினைக்கிறது பாஜக. அவர்களின் இந்த விஷமத்தனமான வேலைகள் வேறு எங்கு வேண்டுமானாலும் எடுபடலாம், ஆனால் தமிழகத்தில் ஒருபோதும் எடுபடாது. இங்கு தந்தை பெரியாரை அவமதித்தோ, அறிஞர் அண்ணாவை அவதூறுக்கு உள்ளாக்கியோ, அல்லது தமிழ்நாட்டின் மதிப்பிற்குரிய தலைவர்களை வைத்தோ அரசியல் செய்ய நினைத்தால் அதில் பாஜக ஒருபோதும் வெற்றி பெறவே இயலாது. சுயநல அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை. நம் தமிழக வெற்றி கழகம். கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் தமிழக வெற்றி கழகம் மிக உறுதியாக இருக்கிறது. கூட்டணி என்றாலும் தமிழக வெற்றி கழகம் தலைமையில் அமையும் கூட்டணி எப்போதும் திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும் என்பதையும், அதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதையும் உறுதிப்பட செயற்குழு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவரை கவலைப்பட வைக்கிறது நம்ம தலைமுறைக்கே அவமானம் இல்லையா? இதுல சைரன் வேற. இவங்க வாழ்க்கை ஒளிமயமா இருக்கணும், ஆனா நம்ம வாழ்க்கை இந்த இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வரணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, உங்கள் ஓட்டு. சீரமைப்போம் தமிழகத்தை. நாளை நாளை நம்ம யார் வீட்லயும் ரெகுலரா பைப்புல தண்ணி வர்றதே இல்லை. ஏன்? ஏன்னா நமக்கு கோபம் வர்றதே இல்லை. ஒரு பிள்ளைய பார்த்து அப்பா காசை தண்ணியா செலவு பண்ணாதடான்னு கோவப்படுற மாதிரி தான் கட்டின வரி பணத்தை தண்ணியா செலவு பண்ணிட்டு குடிக்க தண்ணீர் இல்லாம செஞ்ச இந்த அரசாங்கத்தை பார்த்து கோவப்பட்டிருந்தால் இந்நேரம் தண்ணி வந்திருக்கும். மக்கள் நீதி மய்யத்தின் முதல் உறுதிமொழி, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஐந்து வருடத்திற்குள் தமிழகத்தின் ஒவ்வொரு வீட்டிற்கும் குடிநீர் வந்து சேரும்.
A few years later.
மாநிலங்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சியையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் சூளுரைத்து உறுதி கூறுகிறேன்.